நண்பர்களே, இன்றைக்கி மத்தியானம் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ரச சாப்பாடு தான். நல்லா கழனி புளிச்ச ரசம். இந்த பாரு ரசம், கழனி புளிச்ச ரசம், உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் கூட்டு ஒன்று, ஒரு முட்டை பொரியல், ஒரு அஞ்சு முட்டை பொரியல், அஞ்சு முட்டையை பொரிச்சு எடுத்தாச்சு. எச்சி ஊறுது. நம்ம வந்து பசிக்கு சாப்பிட்றவன், ருசிக்கு சாப்பிட்றவன் நான் கிடையாது நண்பர்களே. அதனால் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதுதான் வீடியோவை போடுவேன். நம்ம வீடியோவில் எடிட்டிங் கிடையாது, பொய் கிடையாது, புறாடு கிடையாது. முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து வருவது மீசமணி இசைத்தட்டு முழக்கம். இப்போ போடுற கூட உக்காந்து பூரா காலியாகணும். அஞ்சு நிமிஷத்தில் காலி பண்ணுறோம் சாப்பாடு, முட்டை பொரியல் எல்லாத்தையும். ஆஹா, ஓஹோ, பேஸ் பேஸ். இந்த கழனி பிடிச்ச ரசத்துக்கு இந்த முட்டை பொரியலுக்கு வேறு லெவலு. ரொம்ப பிரமாதமாக இருக்கு நண்பர்களே. ஆஹா, அருமையாக இருக்கு. முருங்கை மெண்டு நேரத்து ருசியாக இருக்கு. நம்மள சும்மா சொல்லக்கூடாது. இந்த பழைய வெஞ்சனை கூட்டுங்க, இந்த முட்டை பொரியலுங்க, இந்த கழனி புளிச்ச ரசத்துக்கு அடிச்சுக்கிற வகையில் தமிழ்நாட்டை வேறு உணவு வகையிலே கிடையாது. நம்ம வீட்டில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு உலகத்தில் எங்கேயும் கிடைக்காது. நான் அடித்து சொல்கிறேன். போடுறா நண்பர்களே, போடுறா.
நண்பர்களே,
இங்கே வந்து சொல்ற அம்மா முன்னாடி. ம்
நண்பர்களே
போடு. எங்கள் அப்பா
சாப்பிடுறாங்க.
என்னத்தை சாப்பிட்றேன்? கள்ளி புளிச்ச ரசம், பொரிச்ச முட்டை, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், பழைய கூட்டு, பழைய வெஞ்சனம். சொல்லுடி தங்கம். அப்புறம் அப்புறம் முட்டை வேணுமா? ஏ கேமரா ஆட விடு, அப்புறம் பண்ணிக்கோ. கேமரா ஆட்டினா வீடியோ நல்லா இருக்காது, மக்கள் வைவாங்க. முட்டை வேணுமா? ம் நண்பர்களே, அந்த முட்டையில் நான் தின்று பூராத்தையும் இது வைக்கிறேன்னா நம்மளுக்கு அடி உறுதியாகணுங்க. இந்த சொல்லிட்டா இப்படின்றா நண்பர்களே, முன்னாடி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா இப்படின்ட்டா. அதனால் வச்சுறேன். எனக்கேம்மா உனக்கு வச்சுறேன் சாமி, உனக்கு வச்சுறேன். ரெண்டு பேத்துக்கு வச்சு தொலைகிறேன். இது ஏன் அப்படின்னா மீன் வீடியோ போட போல அசிங்கப்படுத்துறேன். நீ நீயே சொல்கிறாதே சொல்கிற. சாப்பாடுலாம் என்னடி அசிங்கம்?
போதுமா? போட்டு துவ துவைக்கிறாங்க. போடு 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 போடு. மேக்சிமம் நண்பர்களே, நான் போடுற சோறை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன். போதுமா? போதுமா உங்களுக்கு? போதும். நீங்கள் சாப்பிடுங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோ உண்மையிலே ஓட மாட்டேது. நான் என்னதே பண்ணுறது தெரியல. நான் செல்லில் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட கேமரா கிடையாது, எனக்கு எடிட் பண்ண ஆள் கிடையாது. என்னுடைய ஒய்ஃபு தான் எனக்கு கேமராமேன் எல்லாமே. முடிஞ்ச அளவுக்கு நான் சாப்பிட்டு நல்லா தான் வீடியோ போடுறேன். என்ன அப்பப்போ குசு வந்துடுது, அதனால நான் கெட்டவர் ஆகிக்கிறேன். இனிமேல் அதை போட மாட்டேன் நண்பர்களே. வர்றதை நான் என்ன பண்ண நிப்பாட்ட முடியும்? அதனால் வந்து என்னை எல்லோரும் மன்னிச்சுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாள் அமைய எல்லா உலகம் வேண்டிக்கிறேன். மற்ற வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களை Madurai Meesai Mani மிக மலத்திலிருந்து நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பைக்கில் போகிற எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. சிராக்ஸ் பாய் பாய்.